எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அது ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். நாலே நம்பர் தான் கொடுத்துருந்தோம், அப்படியே ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கு. எட் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தாங்க, அப்படியே ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தனியாகவும் கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது எட்டு எட்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்துருந்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ரெண்டு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா four D six D five D நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கு. எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு அப்படியே ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஐநூற்றி இருபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் ஒன்பது எட்டு எட்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த மாதத்துடைய ஏழாவது வின்னிங், அதுவும் ஃபோர் டி பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் ஒரு ஃபோர் டி இப்போ வரைக்கும் ஏழு வின்னிங் கொடுத்துருக்கோம். அதில் ஒரு ஃபோர் டி வின் பண்ணியிருக்கோம். டேரெக்டாகவும் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் எடுத்து கொஞ்சம் நம்பர் சீக்கிரமாகவும் கொஞ்சம் கம்மியாகவும் அனுப்புவோங்க. சரிங்களா? ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பண்ணிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஒரு கே மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் நம்ம கொடுப்போங்க. எம்சி guessing குரூப்பில் இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை கொடுப்போம். தெளிவாக கேட்டால் தான் இதை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் மார்க் பண்ணியிருப்பேன். அதில் பாருங்கள் எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு, கீழே பார்த்தீங்கன்னாலும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இருக்கும், தொ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்பத்தி ரெண்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது எட்டு எல்லா நம்பரும் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். இதுதாங்க எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். இதை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க, மூணு மணிக்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் எப்படி எடுக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம திரும்ப எடுத்துகிட்டு ரிப்பீட்டட் நம்பர்னால் என்ன அப்படின்றது தெரியணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நம்ம மார்க் பண்ணி அனுப்பியிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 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 குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெட் கலரில் மார்க் பண்ணதெல்லாம் த்ரீ டி நம்பர்ஸ், மீதி எல்லாமே டூ டி மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கிற நம்பர் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம ஒரு எம்சி guessing கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுத்துருந்த இந்த இதுதாங்க மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் லேட்டாக தாங்க வந்துச்சு, அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஸோ ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்கும். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது எட்டு இருக்கும் மார்க் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியும் ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கி தட்டி தூக்கியிருக்கோம். இது வந்து மிஷின் நம்பரில் கொடுக்கக்கூடிய ஒரு எம் எம்சி guessing. மொதல் காமிச்சது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி இதுவும் சரி ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போடுறோங்க. இந்த ஓப்பன் போஸ்ட் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் இந்த ஓப்பன் போஸ்ட் மூணு மணிக்கு நம்மளுடைய சேனல்லே போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, செக் பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்க்குறது ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். உங்கள்கிட்ட இருந்து ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க தான் சொல்கிறோம். அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ரெண்டு, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி வந்து மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது எட்டு எட்டு ரெண்டு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துடைய ஏழாவது வின்னிங். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். டெய்லி டூ டி வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லி த்ரீ டி தட்டி தூக்குங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.